வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகம் உள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க வீடியோ போட்டு. உடம்பு சரியில்லாதனால என்னால் வீடியோ போட முடியலைங்க. கிட்டத்தட்ட 1 மந்த் கிட்ட ஆயிடுச்சுங்க நான் வீடியோ போட்டு. அதில் ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் உங்கள் சேனலில் வீடியோ வர மாட்டேங்குது, வீடியோ போடுங்க சிஸ்டர், திருப்புகழ் விளக்கத்தோடு கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹெல்த் இஷ்யூ அப்படிங்கிறதுனால என்னால் வீடியோ சரியாக போட முடியலைங்க. இனி தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ வருங்க. இது வரைக்கும் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே போல் இனியும் தொடர்ந்து கொடுங்க. ஒரு புது முயற்சி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேங்க. இனி வந்து திருப்புகழ் விளக்கத்தோட மகாபாரத கதையோ ராமாயண கதையோ இல்லை முருகர் பற்றின கதைகளோ இந்த கதையாவது நான் சொல்கிற திருப்புகழுக்கு ரிலேட்டடாக இருக்க மாதிரி கதையோடு சேர்த்து சொல்கிறப்ப இன்னுமே ஈஸியாக உங்களுக்கு ரிலேட் பண்ணிக்கிற முடியுங்க. அதனால ஒரு சின்னதாக ஒரு புது முயற்சி எடுத்திருக்கேங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கதையோடு சேர்த்து சொல்கிறப்ப கேட்குற உங்களுக்குமே இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நான் நம்புகிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நல்லா இருந்தாலும் சொல்லுங்கள், நல்லா இல்லாட்டியும் சொல்லுங்கள். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நல்லவங்களுக்கு மட்டும் ஏங்க தொடர்ந்து சோதனைகளாக வந்துக்கிட்டு இருக்குது? நான் நல்லது தான் பண்ணுறேன், என்னோடய வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்சு நான் யாருக்குமே கெட்டது பண்ணுறதே இல்லை. ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டங்கள் இவ்வளோ சோதனைகள் வருது அப்படின்னு சொல்லி நம்மள நிறைய பேர் கண்டிப்பாக யோசிச்சிருப்போங்க. நல்லது பண்ணுறவங்களுக்கு கெட்டதாக நடக்கும், கெட்டது பண்ணுறவங்களுக்கு நல்லதாக நடக்கும். கோவிலுக்கு போகாதவங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கிற மாதிரி இருக்கும். கோவிலுக்கு போகிற எல்லாருக்குமே சோதனைக்கு மேலே சோதனை வர்ற மாதிரி இருக்குங்க. இது எல்லாத்துக்குமே என்னதான் காரணம் இருக்கும், இது எல்லாத்துக்குமே என்னதான் முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த மகாபாரத கதையை நீங்கள் முழுவதுமாக கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே புரியுங்க, நல்லவங்களுக்கு நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிறது. முன்னொரு காலத்தில் மருத்தன் என்னும் அரசன் தன்னோட நாட்டை ரொம்பவே சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாருங்க. தேவர்களுக்கெல்லாம் தலைவனான இந்திரன் கூட அவரோட ஆட்சியை பார்த்து போராமைப்படுற அளவுக்கு அவரோட ஆட்சி வந்து ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சுங்க. அந்த மருத்தனுக்கு குலகுருவாக இருந்தவர் தாங்க பிரகஸ்பதி. எந்த யாகம் செய்தாலும் குலகுரு பிரகஸ்பதியை வச்சு தான் அவர் செய்வாருங்க.
பிரகஸ்பதியும் எல்லா யாகத்தையுமே ரொம்பவுமே சிறப்பாக செஞ்சு கொடுப்பாருங்க. அவரோட ஆட்சிக்கும் அவரோட புகழ் எல்லா பக்கமும் பரவி இருந்ததுக்கு காரணமே பிரகஸ்பதி செய்த யாகமாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி இந்திரன் வந்து அவர் மேலே ரொம்பவுமே போராமையில் இருந்தாருங்க. அதனால ஒரு நாள் என்ன செஞ்சார் அப்படின்னா, பிரகஸ்பதியை கூப்பிட்டு, நீங்கள் சாதாரண மனிதர்களுக்கெல்லாம் இனிமேல் யாகம் செய்யக்கூடாது, எங்களை மாதிரி தேவர்களுக்கு தான் நீங்கள் யாகம் செய்து கொடுக்கணும், இனிமேல் எங்களுக்கு தான் நீங்கள் குருவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மிக உயர்ந்த பதவியை வந்து இந்திரன் வந்து பிரகஸ்பதிக்கு கொடுத்தாருங்க. பதவி மோகத்தில் இருந்த பிரகஸ்பதியும் இனிமேல் மருத்தனுக்கு எந்த யாகமும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாருங்க. மருத்தன் பிரகஸ்பதி மேலே அவ்வளவு மரியாதையும் அவர்கிட்ட கேட்காம எதுவுமே செய்ய மாட்டாருங்க. ஆனால் பிரகஸ்பதியோ எப்படி ஆயிட்டாருன்னா, ஒரு பதவி உயர்வு கிடைச்ச உடனே அவரோட டோட்டல் குணமே வந்து மாறிடுச்சுங்க. இந்த எல்லா விஷயங்களும் நடக்கிறதுக்கு முன்னாடி அரசன் மருத்தன் ஒரு பெரிய யாகம் நடத்தணும், அதனால உலக மக்கள் எல்லாருக்குமே நன்மை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய யாகம் செய்ய குலகுரு பிரகஸ்பதியிடம் அனுமதி கேட்டு அவரும் சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாருங்க. இந்த பதவி உயர்வுனால அந்த யாகத்தை என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மருத்தன்கிட்ட நேரடியாகவே சொல்லிட்டாரு. அதனால ரொம்பவுமே மனமுடைந்து போன மருத்தன் என்ன செஞ்சாருன்னா, ரொம்பவுமே கவலையாக இருந்தாருங்க. நம்ம என்ன செய்ய போகிறோம், யாரை வச்சு இந்த யாகத்தை நம்ம முடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே கவலையாக இருந்தார். அவரோட கவலையை உணர்ந்த நாரதர் என்ன செஞ்சாருன்னா, நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, மருத்தா நீ வாரணாசிக்கு செல் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. அங்கே சம்பர்தன் என்னும் முனிவர் இருப்பார். அவர் தான் உன்னோட யாகத்துக்கு உதவி செய்ய போகிறாரு, அவர் தான் அந்த யாகத்தவே நடத்த போகிறாரு, அதனால அவர்கிட்ட போய் உன்னோட கோரிக்கையை கேளு அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அரசன் மருதன் என்ன சொன்னாருன்னா, சரி நாரதரே, நான் எப்படி சம்பர்தன் முனிவர் இவர் தான் அப்படின்னு சொல்லி நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டார். இந்த சம்பர்தன் முனிவர் யார் அப்படிங்கிற கேள்வியும் அவர் கேட்டார். அதுக்கு நாரதர் பதில் என்ன சொன்னார்னா, சம்பர்தன் முனிவர் வேற யாருமே இல்லை, உன்னோட குலகுருவாக இருந்த பிரகஸ்பதியோட தம்பி தான் அவர் அப்படின்னு சொல்லி சொன்னார். இனி உன்னோட குலகுருவா சம்பர்தனை தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீ அதையும் கோரிக்கையாக கேளு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவரை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டதுக்கு, ஒரு இறந்த சடலத்துக்கு முன்னால் நீ உட்கார்ந்துட்டு இருந்தேன்னா அங்கிட்டு போகிறதுல யார் ஒருத்தர் வந்து ரொம்ப பதட்டமாக அந்த சடலத்தை பார்த்துட்டு ரொம்ப பதட்டமாக மாறுறாரோ அவர் தான் சம்வர்தன் முனிவர் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே போல் அரசன் மருத்தன் வந்து வாரணாசிக்கு போய் ஒரு சடலத்து முன்னாடி உட்காந்துருக்கப்ப நிறைய பேர் அந்த அந்த சடலத்தை கடந்து கடந்து போனாங்க. ஆனால் அதில் ஒரே ஒரு ஆள் மட்டும் ரொம்பவுமே பதட்டமாக சடலத்தை பார்த்துட்டு போனார். அப்போவே மருத்தனுக்கு புரிஞ்சிருச்சு, இவர் தான் சம்வர்தன் முனிவர், இவரை தான் நம்ம தொடர்ந்து போகணும்னு சொல்லிட்டு அவர் தொடர்ந்து போய்கிட்டே இருந்தார். அவரும் பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டு தொடர்ந்து போய்கிட்டே இருந்தார்.
ஒரு கட்டத்தில் எதுக்கு என்னை பின்தொடர்ந்து வர்ற அப்படின்னு சொல்லி அவரே கேட்டுட்டாரு. நடந்த எல்லாத்தையுமே சம்வர்தன் முனிவர்கிட்ட மருத்தன் சொல்கிறப்ப, இந்த யாகம் நடத்துறது ரொம்ப சுலபமான காரியமே கிடையாது. இதுக்கு நீ நிறைய தானம் செய்ய வேண்டியிருக்கும். இதுக்கு நிறைய இடையூறுகளும் வரும். இந்திரனாலையும் பிரகஸ்பதியாலையும் நிறைய இடையூறுகள் வரும் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே எடுத்து சொல்லியும், என்ன நடந்தாலும் இந்த யாகம் நடந்தே ஆகணும், என்ன நடந்தாலும் நானும் உங்களை விட்டுட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இவரோட உறுதியை பார்த்துட்டு சம்வர்தன் முனிவர் இமயமலையில இருக்க தங்க மலையை இந்த யாகத்துக்கு பொருளா நீ கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அது ரொம்ப சுலபமான காரியமே கிடையாது. அந்த மலையை சிவகணங்கள் வந்து பாதுகாத்துட்டு வர்றாங்க. சிவபெருமானோட அருள் உனக்கு கிடைச்சா மட்டும்தான் அந்த மலை வந்து உன்னால் இங்கே எடுத்துகிட்டே வர முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு என்ன யாகத்துக்கு கூப்பிடு, நான் கண்டிப்பாக உனக்காக செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதுபோல் மருத்தனும் பல ஆண்டுகளாக சிவபெருமானை நோக்கி தவம் செய்து குளிர் பனி எதுவுமே பார்க்காம தவம் செஞ்சு சிவபெருமானின் முழு அருளையும் பெற்று அந்த தங்கமலையை கொண்டு வந்து சம்வர்தன் முனிவரையும் யாகத்துக்கு அழைச்சு நல்லபடியாக யாகம் நடந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. அந்த யாகத்தை நல்லபடியாக நடக்க விடுவாங்களா? அந்த யாகம் நல்லபடியாக நடந்துருச்சுன்னா இந்திரனோட பதவிக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டு இந்திரனும் பிரகஸ்பதியும் சேர்ந்து யாகத்தை கலைக்கிறதுக்கு அக்னி பகவான் இன்னும் பல தேவர்களை அந்த யாகத்தை கலைச்சிட்டு அவங்க ரெண்டு பேரையும் சிறை பிடிக்கிறதுக்காக ரெண்டு பேரும் ஒரு திட்டம் தீட்டினாங்க. அது போலயே அக்னி பகவானையும் அனுப்பிச்சி வச்சாங்க அந்த யாகத்துக்கு. நீங்கள் என்ன செஞ்சாலும் இந்த யாகம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருந்தாங்க. வந்த தேவர்கள் எல்லாத்தையுமே மரியாதையோட தான் மருத்தன் வந்து அழைச்சாருங்க. கட்டத்தில் முடியலை அப்படின்னு சொல்லவும் இந்திரனே நேரடியாக காற்று மழை என்னென்னமோ வர வச்சும் அவங்களால அந்த யாகத்தை நிப்பாட்டவே முடியலைங்க. யாகம் நடந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. மருத்தன் வந்து திடீர்னு ரொம்பவே கவலையாக மாறிட்டாரு. எதுக்கு நீ கவலையாக இருக்க அப்படின்னு சொல்லி சம்வர்தன் முனிவர் கேட்குறப்ப, இல்லை முனிவரே, இந்த யாகம் முடிஞ்சனையுமே தேவர்கள் எல்லாருமே என்கிட்ட அவிர்ப்பாகங்கள் வாங்கி தான் ஆகணும். அவிர்ப்பாகங்கள் வாங்கினாதான் இந்த யாகமே முழுமையடையும். அதனால யாரையுமே எனக்கு பகைக்க தோணலை. இந்திரனும் எனக்கு வந்து இந்த யாகத்தில் கலந்துக்கிறணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பம் அப்படின்னு சொன்னனையுமே சம்வர்தன் ரொம்பவுமே ஆச்சரியமாக மருத்தனை பார்த்தாரு. இவ்வளோ நல்லவனா இருக்க நீ, உனக்கு என்னோட ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கும், உனக்கு நடக்கிற எல்லா விஷயமுமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் அவரோட சம்வர்தன் முனிவரோட தவ வலிமையால எல்லா தேவர்களுமே இந்த யாகத்துல கலந்துக்கிற மாதிரி அவர் செஞ்சாருங்க. நல்லபடியா யாகமும் முடிஞ்சிச்சுங்க. யாகம் முடிந்த உடனே மருத்தன் வந்து அவிர்ப்பாகங்களையும் தேவர்கள் எல்லாத்துக்குமே கொடுத்து இந்த யாகம் நல்லபடியா நிறைவு பெற்றுச்சுங்க.
இந்திரனோட பதவிக்கு ஆபத்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்திரன் வந்து இந்த யாகத்தை நல்லபடியாக முடிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே தீவிரமாக திட்டம் தீட்டிக்கிட்டு இருந்தார். ஆனால் பிரகஸ்பதி எதுக்காக இந்த யாகம் நல்லா நடக்கக்கூடாதுன்னு நினச்சாரு அப்படின்னா, தன்னோட தம்பியான சம்பர்தன் முனிவர் வந்து இந்த யாகத்தை நல்லபடியாக முடிச்சிட்டாருன்னா அவரோட புகழ் எல்லா பக்கமும் பரவிடும், தன்னோட தம்பி தனக்கு கீழே தான் இருக்கணும் அப்படிங்கிற கெட்ட எண்ணத்தோட தான் அவர் இருந்தாருங்க. ஒரு சிலரோட எண்ணங்கள் அப்படிதாங்க இருக்குது. அவங்க எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் தனக்கு கீழே இருக்கவங்க தனக்கு கீழேயே தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் சம்பர்தன் முனிவர் அவரோட கடமையை நல்லபடியாக செஞ்சார். அதனால அவரோட பேரும் புகழும் எல்லா பக்கமும் பரவுச்சு. பிரகஸ்பதி முனிவரை கொஞ்சம் கூட அவர் எதிர்க்கவே இல்லைங்க. மருத்தனும் அப்படித்தான். இந்திரன் தனக்கு கெட்டதே செய்யணும்னு நினச்சா கூட அந்த யாகத்தோட புண்ணியத்தை இந்திரனும் அனுபவிக்கணும் அப்படின்னு தான் அவர் நினச்சாரு. உலக மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் தான் இந்த யாகத்தை இவ்வளோ போராடி அவர் நடத்தினாருங்க. கடைசியில முடிவில் என்ன நடந்துச்சுங்க? நல்லவங்களுக்கு நல்லது தான் நடக்கும். மருத்தன் எதற்கு ஆசைப்பட்டாரோ அதே போல இந்த யாகமும் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. உலக மக்கள் எல்லாருக்குமே தானம் தர்மம் எல்லாமே செஞ்சு அவரோட புகழ் எல்லா பக்கமும் பரவிக்கிட்டே தாங்க இருந்துச்சு. அதனால நீங்கள் யாருமே யோசிக்க வேண்டாம், நான் நல்லது தான் பண்ணுறேன், எனக்கு ஏன் கெட்டது நடக்குதுன்னு நீங்கள் கண்டிப்பாக யோசிக்கவே வேணாங்க. நல்லது பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தாங்க நடக்கும். நம்மளோட முருகப்பெருமானும் நிச்சயமாக நம்மளை கைவிட மாட்டாருங்க. நம்மளோட வேலை என்னவோ அதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அதற்குரிய பலனை வந்து முருகப்பெருமான் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாருங்க. நமக்கு தீங்கே செய்யணும்னு ஒரு சிலர் நினைக்கிறாங்க அப்படின்னா அதுலேருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கான திருப்புகழ் தாங்க இந்த திருப்புகழ். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கரு வறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ஹேர் ஆயிலை நீங்கள் இன்னும் வாங்கி யூஸ் பண்ணல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கிறலாங்க. நம்மளோட ஹேர் ஆயில் வந்து இளநரை பிரச்சனைக்கு, முடி உதிர்வு பிரச்சனைக்கு, முடி ஒல்லியாக இருக்கா அதை அடர்த்தியாக மாற்றணுமா, பொடுகு தொல்லை பிரச்சனை இருக்கா, இல்லை பால்னஸ் பிரச்சனை இருக்கா, இப்படி என்ன முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாத்தையுமே சரி செய்து கொடுக்குங்க. நம்ம மரச்செக்கு தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. நம்மளோட மரச்செக்கு வாகை மரத்தாலான மரச்செக்குங்க. நம்மளோட உணவில் வந்து ஒரு சின்ன மாற்றத்தை நம்ம கொண்டு வரதுனால அது நம்மளோட ஆரோக்கியத்துக்கு பெருசாக உதவி செய்யுங்க. ரொம்பவுமே சுத்தமான முறையில் நம்ம வந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆட்டி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. தீபாவளி ஆஃபராக ஹேர் ஆயிலுக்கு வந்து ஆஃபர் போட்டிருக்கோங்க. பெஸ்ட் ஆஃபருங்க. வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே.